இன்னைக்கு நடக்க போகிற இந்தியா vs Bangladesh மேட்ச்சில் இந்தியா பங்களாதேஷை வீழ்த்தி சாம்பியன்ஸ் ட்ராஃபியை வெற்றியோட தொடங்கிடுவாங்களா? இந்த ஒரு கேள்வி தாங்க நம்ம எல்லார் மனசுலையும் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். உண்மையிலே இந்தியா பங்களாதேஷ் இந்த ரெண்டு டீமை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் cricket டீம் தாங்க ஸ்ட்ராங்காக வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம இங்கிலாந்தையே ஓடிஐ சீரீஸில் ரொம்ப அழகாக ஒயிட் வாஷ் பண்ணிட்டோம். இப்படி இருக்கும்போது பங்களாதேஷெல்லாம் அடித்து நகர்த்தி ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா பங்களாதேஷ் வந்து இப்போ ரீசெண்டாக ஓடிஐ சீரீஸ் விளையாண்டு ரொம்ப நாள் ஆச்சு. இதுக்கு முன்னாடி விளையாண்ட ஓடிஐ சீரீஸில் கூட பங்களாதேஷோட பெர்ஃபார்மன்ஸ் அந்தளவுக்கு நல்லா இல்லை. 4 மேட்சையுமே தோத்துட்டு வந்து தான் நிற்கிறாங்க. ஸோ இப்படிலாம் வந்து இருக்கும்போது இந்தியா தான் இந்த மேட்ச்சில் வின் பண்ண அதிக வாய்ப்பு இருக்குது. சரி, இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், பிச்சு கண்டிஷன் எப்படி இருக்குது அதை மொதல் சொல்லுங்கள் அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. துபாய் பிச்சில் நல்லா அதிரடியாக விளாண்டு 300 ரன்னுக்கு மேலே எடுத்துடலாம் அப்படின்லாம் வந்து எடுக்கவே முடியாதுங்க. ஏன்னா துபாய் பிச்சை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக தான் வந்திருக்கும். இந்த மாதிரி ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமாக இருக்கிறது நம்ம இந்தியன் cricket டீமுக்கும் ஆடட் அட்வான்டேஜாக இருக்கும். பங்களாதேஷ் டீம்லேயும் நிறைய ஸ்பின்னர்ஸ் இருக்கனால அவங்களுக்கும் ஒரு ஆடட் அட்வான்டேஜாக வந்திருக்கும். அதனால் நம்ம இந்த மேட்சை வின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம பேட்டிங் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு 300 ரன் எடுக்க முடியலனா கூட ஒரு 280 270 அப்படின்னு சொல்லி 300 ரன்னு கிட்ட வந்துடணுங்க. இல்லை அவங்க ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து பங்களாதேஷை 250 ரன்னுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணிடணும். ஸோ அந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இந்த மேட்சை வந்து நம்ம வின் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஏன்னா இந்த பிச்சை கணிச்சு அதுக்கு தகுந்தாப்புல விளாண்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம இந்த மேட்சை ஈஸியாக வின் பண்ணலாம். ஏன்னா இது வரைக்கும் துபாய் பிச்சில் 4 தடவை தான் 300 ரன்னுக்கு மேலே எடுத்திருக்காங்கன்னா பார்த்துக்கோங்களேன். அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஸ்கோரை ரொம்ப டார்கெட் பண்ணாமல் இந்த பிச்சில் இவ்வளோ ஸ்கோர் எடுத்தால் போதும் அப்படின்னு அதுக்கு தகுந்தாப்புல கணிச்சு விளாண்டாலே போதும், நம்ம இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம். சரி, பிச் கண்டிஷனை பற்றி சொல்லிட்டீங்க, பிளேயிங் 11 எப்படி இருக்கும் அதை மொதல் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, பிளேயிங் 11 பொறுத்த வரைக்கும் நமக்கு டவுட்டே இல்லைங்க. ஓப்பனிங்கில் ரோஹித் சர்மாவும் சுப்மன் கில்லும் வந்து களமிறங்குவாங்க. ஒன் டவுனாக விராட் கோலி வருவார், அதுக்கப்புறம் ஸ்ரேயஸ் ஐயர் களமிறங்குவார், அதுக்கப்புறம் KL ராகுல், அப்புறம் வரிசையாக நம்மளோட ஆல்ரவுண்டர்ஸ் வந்து வருவாங்க. ஹர்திக் பாண்டியா, ஜடேஜா, அக்சர் பட்டேல்னு சொல்லி 3 பேர் வரிசையாக வருவாங்க. அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நம்மளோட சமி, அர்ஷ்தீப் சிங் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறம் ஸ்பின்னர்ஸில் குல்தீப் யாதவ் வந்து இருக்காங்க. ஓவராலாக இந்த டீமே ஸ்ட்ராங்கான டீம் மாதிரி தான் வந்து தெரியுது. அப்படி பிளேயிங் 11ல் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா அர்ஷ்தீப் சிங்கை ட்ராப் பண்ணிவிட்டு ஹர்ஷித் ராணாவை போட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஹர்ஷித் ராணா வந்து இது வரைக்கும் ஒரு சூப்பரான பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்திருக்காரு.
அதனால் இன்னைக்கு பிளேயிங் லெவலில் சேஞ்சஸ் இருந்துச்சு அப்படின்னா ஒன்று ஃபாஸ்ட் பவுலரில் ஹர்ஷித் ராணா இருப்பார், இல்லைன்னா அர்ஷ்தீப் சிங் வந்து இருப்பார். இவ்வளோதான் சேஞ்சஸ் இருக்குமே தவிர மற்றபடி இந்த ப்ராபபிள் பிளேயிங் 11 தான் அப்படியே கண்டினியூ ஆக வந்து வாய்ப்பு இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இன்னைக்கு சாம்பியன்ஸ் ட்ரோஃபியில் நம்ம இந்தியா பங்களாதேஷை வந்து வீழ்த்தி வெற்றியோட தொடங்குறோமா அப்படின்னு. ஏன்னா நமக்கு வந்து ஃபஸ்ட்டு மேட்ச் ரொம்ப முக்கியங்க. ஃபஸ்ட்டு மேட்ச்சில் நம்ம பங்களாதேஷை வீழ்த்துறது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக வின் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து இந்த சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் நமக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டாக வந்துருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த மேட்ச் வின் பண்ணி அப்படியே நம்ம வெற்றியோடு வந்து தொடங்கலாம். அதனால் இன்னைக்கு மேட்ச்சில் நம்ம இந்தியன் cricket டீம் என்ன மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்குறாங்க அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.